கோவையில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் மாரத்தான் போட்டியின் உடனான தனது பங்களிப்பை கொண்டாடியது எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியில் தனது பதிமூன்று ஆண்டுகால நலன் மற்றும் சமூக பங்களிப்பை கொண்டாடியது உலகின் முன்னணி ஏர் கம்ப்ரஸர்கள் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் கோயம்புத்தூர் மாரத்தான் உடனான தனது பதிமூன்று ஆண்டுகால உறவை பெருமையுடன் கொண்டாடுகிறது உடல் நலம் மற்றும் சமூக நலனை மேம்படுத்துவதில் தனது அர்ப்பணிப்பை தொடரும் வகையில் இந்த பங்களிப்பை இந்த நிறுவனம் தொடர்ந்து வழங்கி வருகிறது கோவை மாநகரின் மிக முக்கியமான விளையாட்டு மற்றும் சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும் கோயம்புத்தூர் மாரத்தா நிகழ்ச்சிக்கு பவர்டு பை எனும் பெரும் நிதி ஆதரவு வழங்கும் ஸ்பான்சராக இந்த நிறுவனம் இருந்து வருகிறது மேலும் இம்முறை இந்நிகழ்வில் பங்கேற்கும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான பங்கேற்பாளர்களில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் எல்ஜி ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷன் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாறத்தான் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கவும் ஒரு தளமாக உருவாக்கப்பட்டது பல ஆண்டுகளாக இந்த மாரத்தான் இப்பகுதியின் ஒரு அடையாள நிகழ்வாக வளர்ந்து புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் சமூக பங்கேற்பின் அடையாளமாக மாறி உள்ளது இந்நிகழ்வின் மூலம் கிடைக்கும் நிதி புற்றுநோயை கண்டறிதல் மற்றும் பரிசோதனை முகாம்கள் ஆலோசனை மற்றும் தொடர் பராமரிப்பு நோய் தணிப்பு சேவைகள் சிகிச்சை ஆதரவு மற்றும் அறுவை சிகிச்சை கீமோ கதிர்வீச்சு சிகிச்சை நோய் கட்டறில் மருத்துவமனைகள் அனுமதித்தல் மற்றும் மறுவாழ்வு உள்ளிட்ட புற்றுநோய் நோயாளிகளுக்கான நிதி உதவி போன்ற தனது திட்டங்களை விரிவுபடுத்த கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷனுக்கு உதவி உள்ளது மாரத்தான் உடனான எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸின் உறவை பற்றி அந்நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி திரு அன்வர் ஜெய் வரதராஜ் பேசுகையில் கோயம்புத்தூர் மாரத்தான் நிகழ்விற்கு தொடர்ந்து பதிமூன்றாவது ஆண்டாக எங்களுடைய பங்களிப்பை வழங்குவதில் மகிழ்ச்சி என்றும் சமூகத்திற்கு மிகவும் உதவக்கூடிய முக்கியமான ஒரு நோக்கத்திற்காக கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷனுடன் மீண்டும் இணைவதில் எல்ஜி பெருமிதம் கொள்கிறது என்றும் அவர் தெரிவித்தார் இந்த மாரத்தான் நிகழ்வு உடல்நலம் நல்வாழ்வு மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் ஒரு வலிமையான சக்தியாக மாறியுள்ளதாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார் என் பேர் அன்வர் வரதராஜ் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸில் சிஓஓவாக இருக்கிறேன் இன்றைக்கி இங்கே பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் எங்கள் கோயம்புத்தூர் மேரத்தான் பதிமூணு வருஷமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இந்த பனி பதிமூணு வருஷத்தில் எங்கள் நிறையா எம்ப்ளாயீஸ் கம்பெனியில் ரன்னிங்காக இருக்கட்டும் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும் எல்லாரும் ஆரம்பிச்சுருக்குறாங்க அதனால் இந்த மேரத்தான்னால் எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கிறோம் எங்களை எம்ப்ளாயீஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க கொஞ்சம் கம்யூனிட்டியும் பில்ட் ஆகுது கம்பெனியில் அதுக்கு மேலே இந்த கேன்சர் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான காஸ் நிறைய பேர் க்யூராக இருக்கிறாங்க அதுக்கு மேலே நிறைய பேர் சப்போர்ட்டும் இருக்குது ஃபேமிலிஸாக இருக்கட்டும் எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும் இதுக்கெல்லாம் எங்களுக்கு கோயம்புத்தூர் மேரத்தான் ரொம்ப பார்ட்னர்ஷிப் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம் அதுக்கு மேலே இந்த வருஷம் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் எவ்ரி இயர் நான் வி ஆர் ஹோப்பிங் டு இன்க்ரீஸ் தேட் ஸோ இந்த கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மேரத்தானோட ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டா இருக்குது அண்ட் எல்ஜி வந்து ஹி வில் கண்டினியூ டு சப்போர்ட் இட் கோயிங் ஃபார்வர்ட் சோ தேங்க்யூ